எல்லாருக்கும் வணக்கம். And first of all, let me start with thanks. Thank you sir for giving a continuous opportunity இந்த படத்தில் ரைட்டராக ஒர்க் பண்ண வைக்கிறதுக்கு. நார்மலாக அரண்மனை அப்படின்னாலே ஒரு கேட்கும்போது ஊருக்கு போகிறோம் ஒரு அரண்மனை அப்படின்னாலே பார்க்க ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், இந்த ஊர் ஒரு அரண்மனை இருக்கா அப்படின்ட்டு. அப்புறம் என்ன பண்ணுவோம், உள்ளுக்குள்ள போனால் ஒரு சின்ன ஒரு பிரமிப்பு, ஒரு பிரம்மாண்டம், இவ்வளோ பெரிய அரண்மனையான்னு. அப்புறம் என்ன பண்ணுவோம், அந்த ஊ- அந்த அரண்மனையில வாழ்ந்த அந்த ராஜா ராணியோட கதைகள் கேட்க ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல, அந்த பேர் அந்த பேர் வச்சா என்னவோ அரண்மனைன்ற பேர் வரும்போது எல்லாருக்குமே பார்க்கணுன்ற ஒரு அட்ராக்ஷன் இமீடியட்டாக வந்துருது. அண்ட் உள்ள போனா டேரக்ட் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம், ஒரு பிரமிப்பு. அது எந்த பார்ட்டையும் மிஸ் பண்ணவே இல்லை, அவ்வளோ பெரிய பிரமிப்பு. எல்லாத்தையும் கம்பேரிட்டிவ்லி ஃபோர்ல இன்னும் பெரிய பிரமிப்பு உங்களுக்கு காத்திருக்கு. அது நீங்க ஸ்க்ரீன்ஸ்ல பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அண்ட் மோரோவர் இந்த பேன் இண்டியா மூவின்றாங்கல்ல, எனக்கு தெரிஞ்சு Aranmanai four is big pan India movie. ஏன்னா நாங்கள் பேயே அசாமே வர வச்சிருக்கோம். ஸோ பேயே வந்து பேன் இண்டியா பேய் தான் இந்த படத்துல. அசாம் வந்து ஒரு பாக்குன்னு சார் ஒரு ஸ்பாட் சொன்னாரு, பாக்குன்னு அசாம் ஒரு பேய் இருக்கு கேட்டார் ஃபர்ஸ்ட் டைம் உட்காரும்போது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்து கேட்கும்போது பாக்குன்ற நேம். ஸோ அதனால கண்டிப்பாக உங்களால் இம்ப்ரெஸ் பண்ணி நான் நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. And thank you all for all the artist. தனித்தனியாக எனக்கு சொல்ல முடியல because it is sufficient of time. And thank you all. எல்லாருக்கும் ஒரு அவங்க கோஆப்ரேஷன், எக்ஸ்ட்ரீம் கோஆப்ரேஷன். சில பேர்லாம் அவங்க பேரை கேட்கும்போது சிரிப்பு தெரியுமா, அது மாதிரி யோகி பாபுலாம் பேரை கேட்கும்போது ஒரு சிரிப்பு வந்துடும். அது அந்த காம்போ சரளாக்கா, யோகி பாபு, விடி சார், இந்த combos work out very well. And thank you for opportunity sir, and thank you all. Miss பண்ணிட்டா I'm sorry. And ஒரு love to serve the technicians. Art டேரக்டர்லாம் வந்து தெரிஞ்சு இந்த இன்னும் ஒரு நிமிஷம் ஓடிலாம் ஒர்க் பண்ணுவார். நான் டேரக்டர் ஒரு செட்டு டிசைன் பண்ணி கொடுப்பாரு. அவர் பண்ணிட்டு வந்து கையில கொடுத்த உடனே ட்ரெஸ்ஸை செட்டை பார்த்து முடிக்கும் போதெல்லாம் அச்சு செட்டியான்னு கேட்பாரு. அச்சு செட்டு ஓடி போனாங்க. எங்களுக்கு தெரிஞ்சு அரண்மனை ஃபோர்ல தான் அதிக நம்பர் ஆஃப் செட்ஸ் இந்த படத்துல. எங்க திரும்பினாலும் எல்லா சீக்வன்ஸுமே ஒரு ஒரு செட்டு போட்டாங்க. And thanks for the production team. அவ்வளோ ஒரு அவ்வளோ செ- செலவு பண்ணி ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டு இருக்கீங்க. And thank you all, thanks for the entire team, and thank you all.
Hello all. அரண்மனை சீக்வன்ஸில் ஒவ்வொரு பார்ட்டும் ஒவ்வொரு பார்ட்டோட அதோட முன்ன முந்தைய பார்ட்டோட ஹியூஜ் ஆகிட்டே இருக்குது. இந்த ஃபோர்த்து பார்ட் வந்து இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததை விட ஹியூஜாக இருக்கும். ஆஹ் இதை நினைக்கும் போது அடுத்து ஃபிஃப்த் பார்ட் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்க போகுதுங்கிறதுல எக்ஸைட்டிங்காக இருக்கும். So that's it. Thank you all of you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அருண் சினிமேக்ஸில் பண்ணுற மூணாவது படம், அப்புறம் சுந்தர் சார் டைரக்ஷன் ஒர்க் பண்ணுற ரெண்டாவது படம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அதுக்கு வந்து டேரக்டர் சாருக்கும் குஷ்பு மேடமுக்கும் அருண்குமார் சாருக்கும் மற்ற எல்லாருக்கும் மகன் சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆம், அரண்மனை பஞ்சஸ் வந்துட்டு ஸோ இந்த இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டில் வந்து எனக்கு வந்து சார் என்னை கூப்பிட்டது ஃபஸ்ட்டு அதுக்கு thanks பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து மற்ற ப்ராஜெக்டாக இருந்ததை விட இந்த ப்ராஜெக்ட் வந்து அடுத்தது சீக்கிரம் வர்ற ப்ராஜெக்ட்டில் வந்து நான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த ப்ராஜெக்ட் நான் ஒர்க் பண்ணுறேன். ஸோ அரண்மனை சீரீஸில் ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் டேரக்டர் thank you சொல்கிறேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற ச- படங்கள் கம்பேர் பண்ணும்போது இந்த படம் வந்து விஷுவலாகவும் சரி, கிராஃபிக்ஸும் செட்டு எல்லாமே வந்து பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படின்றது சார் ஃபர்ஸ்ட்னு சொல்லிட்டாரு. ஸோ எனிதிங் வந்து விஷுவலுக்காக என்ன வேணாலும் நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா யாராவது உங்களுக்கு ப்ரொடக்ஷன் சைடில் ஏதாவது இப்போ சொன்னா கூட நீங்கள் எனக்கு கேளுங்க, டேரெக்டாக உங்களுக்கு எல்லாம் பண்ணுறேன். ஸோ அதுக்கான எந்த ஒரு இது இல்லாமல் நீங்கள் கேட்டதை விட அதிகமாகவே உங்களுக்கு கேட்டிருப்போம், அதை விட ஜாஸ்தியாகவே கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு இந்த படம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டத்தின் நிச்சயமாக இருக்கும். அது வந்து ரைட் ஃப்ரம் செட்லேருந்து கிராஃபிக்ஸ் வரைக்கும். ஸோ நீங்கள் விஷுவல்ஸ் நீங்கள் பார்க்க போறீங்க, உங்களுக்கு தெரியும் ஆக்சுவலி. ஸோ இப்போ என்னன்னா ஒரு இந்த ப்ராஜெக்ட் வந்து இப்படி தான் வரணும்னு டேரக்டர் வந்து ஒரு ஒரு விஷயமும் டிசைன் பண்ணி வச்சிருந்தாரு. ஸோ ஒரு ஒரு செட்டாக இருக்கட்டும், ஒரு ஒரு சீக்வன்ஸாக இருக்கட்டும், சீக்கிரம் இப்படி எடுக்க போகிறோம், எல்லாமே வந்து ப்ரீ விஷுவல் பண்ணி வச்சிருந்தோம். ஸோ அவர் டேரக்டர் வந்து எல்லாமே இப்படிதான் வேணுன்றதை ஒரு ப்ரீ விஷுவல் பண்ணி வச்சிருந்தாரு. ஒரு ப்ரீ ஒர்க் பண்ணி ஆஹ், ஒரு ஸ்டோரி போர்ட் மாதிரியான விஷுவல்ஸ் பண்ணி வச்சிருந்தாரு. ஸோ அதனால எங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஸோ அதை விஷுவலாக பண்ணுறதுக்கு இன்னும் அதை விட இம்ப்ரூவ் பண்ணணும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு படம் முடிஞ்சு எண்ட் ஆஃப் the டே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கேமரா நல்லா பண்ணியிருக்காரு, ஆர்ட் நல்லா பண்ணிருக்காரு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி வந்து ஒரு டேரக்டரோட உழைப்பு இருக்கு, அவர் தான் அதுக்கு காரணம், எஃபோர்ட் அப்படின்றத நான் இங்க பதிவு பண்ண விரும்புகிறேன். ஸோ இந்த படம் இந்த அளவுக்கு எதுக்கு காரணமோ அது முழுக்க முழுக்க அவர் தான் நன்றி. ரொம்ப நன்றி சார். ஸோ இந்த எனக்கு ஒரு பெஸ்ட் மேடை கிடைக்காது நினைக்கிறேன் நான் நன்றி சொல்றதுக்கு. ஸோ ரொம்ப thank you sir, thank you very much sir, thank you very much.
Hello everyone. So uh, Aranmanai, it's actually a honor அப்படி தான் சொல்ல முடியும் to work in this movie. Uh, thank you everyone. Thank you Sundarna, thank you producers, thank you Anni, thank you all artists. So uh, so uh, it's actually I'm very thankful. அவங்க வந்து சுந்தர்னா he's like a school. அவங்க அவர் அவர்கிட்ட இருந்து எல்லாம் கற்றுக்கிட்டது. I am learning everything. Thank you for everything நான் சொல்லிக் கொடுத்த எல்லாத்துக்கும். So the movie has come out really well. ரொம்ப பெரிய ஸ்கேலில் வந்திருக்கு. Like starting from the camera work, like from the story to the இதில் இன்னும் பெருசாக இது ரொம்ப பெருசாக பேச அப்படின்னா சிஜி பார்த்தீங்கன்னா பயங்கர it's it has come out really well. So I am waiting for all of you to witness the magic on screen. So thank you.
எல்லாருக்கும் வணக்கம். உண்மையிலேயே பிரம்மாண்டம்னா இந்த அரண்மனை ஃபோர் தான் பிரம்மாண்டம். இந்த படத்தை இ- இயக்குன எங்கள் டைரக்டர் சுந்தர்சி சாருக்கு உண்மையிலேயே நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். அரண்மனை ஒன்றுலேருந்து கடை இப்போ அரண்மனை ஃபோர் வரைக்கும் கண்டினியூஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப இ- இது இந்த மாதிரி படங்களை வந்து ரொம்ப சாதாரணமாக எல்லாருமே இயக்கிட முடியாது. ஏன்னா சுந்தர்சி சார் வந்து வேற வேற ஜோனரில் ரொம்ப அஹ், ரொம்ப பிரம்மாண்டமான வெற்றிகளை எல்லாம் அனுபவிச்சிருக்கிறாரு. இந்த படத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை அவர் ருசிப்பார் நான் வந்து இறைவனை வேண்டிக்கிறேன். ர- ரொம்ப நன்றி sir.
Thank you so much. Sanjay, ரொம்ப நேரமா அட்டென்ஷன்ல நின்றுட்டு இருக்கீங்க. நீங்களும் வந்து படத்துல நடிச்சிருக்கீங்க.
ஹாய், நான் உங்க சஞ்சய். இந்த ப-
இல்ல, என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்க.
எல்லாருக்குமே thank you. அதோ ஸ்பெஷல் thank you வந்து பாஸ் அங்கிளுக்கு, வெங்கட் அங்கிளுக்கு, பாரதி அண்ணாக்கு, மாலிக் அங்கிளுக்கு. மறக்காம எல்லாரும் அரண்மனை ஃபோரை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you, bye.
Thank you so much. Dev, you very popular in Kerala. எல்லாருக்கும் உங்களை தெரியும். How is it working in Aranmanai?
Um, எல்லாருக்கும் வணக்கம். Today, this event is very special to me because it was my biggest dream to be a part of the Tamil film industry. And a big thank you to Sundar C sir and Khushbu ma'am for making my dream come true. The entire crew of Aranmanai four is very dear to me because each and every one guided me in their own way during the shooting time. And uh, my Malayalam movie Malikappuram was a huge success, and I pray to Almighty God for Aranmanai four to be a super duper hit. And once again, I would like to thank everyone for inviting me to be a part of this wonderful program. And it was lovely working with this amazing crew, and especially with Tamannaah Didi and Rashi Didi. And thank you all.
Thank you so much. God bless you. And உங்க எல்லாருக்கும் வந்து எங்களோட thanks. ஒரு பொக்கே கொடுத்து நாங்க ப்ளீஸ்.
நான் வந்து ஒன்னு சொல்லுவேன் நான். அரண்மனை ஒன் வந்து நாங்கள் ஹைதராபாத்ல சார் பேலஸ் செட்டு போட்டோம் அ- ஹைதராபாத்ல. அரண்மனை டூ வந்து TamilNadu chennai யில் செட் போட்டோம். அரண்மனை த்ரீ குஜராத், இப்போ அரண்மனை ஃபோர் கேரளா. சார், நாலு ஸ்டேட் கவர் பண்ணிட்டோம். இன்னும் இருபது ஸ்டேட் இருக்கு சார். கொஞ்சம் மாறி பண்ணிங்கன்னா எல்லாரும் பொழைச்சிக்கணும். Thank you sir, thanks for opportunity.